இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒருவேளை ஒன்பதாவதாக நான் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படியாய், பிதாவின் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் 120 பேர் காத்திருந்தார்கள். எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பேதுரு அதே யூதர்களுக்கு முன்பதாக எழுந்து அவர் சொல்லுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களுடனே தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். அவன் மரணம் அடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. அவன் தீர்க்கதரிசியாயிருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணியதை அறிந்தபடியால் அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்று, அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்று முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். அவருடைய ஆத்துமா பாதாளத்தில் விடப்படுவதில்லை என்று சொல்லி நாம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இப்படி ஆண்டவரை குறித்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியாய் யூதர்களுக்கு அறிவித்துக் கொண்டிருந்தான். அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதும் ஆகிய இதை பொழிந்தருளினார் என்று நாம் வாசிக்கிறோம். இப்படி அவன் சொல்லிக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றான்.
இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலர்களையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததிகளை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான். அவன் வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் மாத்திரம் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் மனம் திரும்பி இருக்க வேண்டும். மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையை, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மனம் திரும்புவதற்கு அடையாளம் என்னவென்றால், பழையவைகள் ஒழிந்து போயின, ஜென்ம சுபாவம் ஒழிந்து போயின, கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையாய் மாறிவிடுகின்ற பொழுது மெய்யாகவே நாம் மனம் திரும்புதலை பெற்றிருக்கிறோம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் யோவான் சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்றும் சொன்னார். நம்மில் அநேகர் மனம் திரும்பி இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம், ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். கனி இல்லை என்றால் ஆவியானவர் நம்மை நிரப்பவில்லை என்று அர்த்தம். ஆவியின் கனியோ அன்பு. அன்பு இல்லை என்றால் நமக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அர்த்தம். அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. எனவே நான் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது கனி நிறைந்த ஒரு அனுபவம். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த யோவான் 15ஆம் அதிகாரத்திலே, நீங்கள் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் இவ்விதமான ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோமா? இவ்விதமான ஒரு அனுபவம் நமக்குள்ளே இல்லை என்றால் you have to repent unto the Lord. நீங்கள் மனம் திரும்ப வேண்டும்.
மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் வார்த்தையை விசுவாசிப்போம். மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நமக்குள்ளே தரித்துக் கொள்ளுவோம். பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்படுவோம். நீங்கள் திருச்சபையிலே மிகுந்த பிரயோஜனம் உள்ள ஒரு நபராக காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், வழிநடத்துவார், நித்தியத்துக்கு நேராய் வழி நடத்துவார். ஆராதிக்கின்ற இடத்திலே கூடுமான மட்டும் எல்லாரோடு கூட சமாதானமாய் இருப்பீர்கள். பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வீர்கள். தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே வந்துவிடும். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.